நீ என்ன நினைக்கிறாய் எனக்கு தெரியும் மகனே. ஏன் எப்போதும் உன் பக்கம் நானே இருக்கிறேன் என்று கேட்கிறாய்? ஏன் உன் கனவுகள் உடைந்தன? ஏன் சிலர் விட்டு சென்றார்கள்? ஏன் வாழ்க்கை ஒரு வருத்தமான ராகம் போல் மாறியது? அதற்கெல்லாம் காரணம் நான் தான். ஏனெனில் நான் கருப்பசாமி. நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன் மகனே. நான் உடைப்பது வெறும் பொருளை அல்ல, உள் அகந்தையை. நான் சோதிப்பது துன்பத்தால் அல்ல, ஆற்றலால். நான் விளையாட்டுப் பொருள்களுடன் விளையாட மாட்டேன். நான் அஸ்திரம் ஆயுதம் கொண்டு செய்கிறேன். அஸ்திரம் பாயும் முன் இரும்பு தீயில் செம்மையடைய வேண்டும். அதுபோலவே உன் உடைதல், உன் அழுகை, உன் தோல்வி, இவை அனைத்தும் என் பரிசோதனை, என் தெய்வீக முயற்சியின் பகுதி. அங்கேதான் உன் ஆத்மா பொன்னாக மாறுகிறது. உடைந்தவனே ஒழிக்க முடியும். அபூரணத்தில்தான் கருணை பிறக்கிறது. கருணையில்தான் உண்மையான பக்தி மலர்கிறது. அதனால்தான் நான் முழுமையானவர்களை அல்ல, உடைந்தவர்களையே தொடுகிறேன். நான் உன்னை உடைக்கவில்லை மகனே. நீயே உன் உள்ளத்தின் தீயில் எரிந்தாய். அந்த எரிதல்தான் உன்னை என் ஒளியாக மாற்றும். அந்த ஒளி மூலமே இந்த உலகம் என்னை அறியும். உன் கண்ணீர் முத்தாக மாறும் நாள் வரும். அந்த நாளில் நீயே என் சக்தியின் வடிவமாகுவாய். சுவாமி சரணம், karuppaswamisaranam. என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கும்.